ஆண்களா பெண்களா? தாம்பத்ய உறவில் யாருக்கு அதிக ஆர்வம்? வாங்க, இன்னைக்கு இதை பத்தி கொஞ்சம் விரிவாகவே பேசலாம். பொதுவா இந்த விஷயத்துல ஆண்கள் தான் அதிக ஆர்வம் காட்டுவாங்கன்னு ஒரு கருத்து பரவலா இருக்கு. ஹார்மோன் லெவல்ல பார்த்தா ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரோன் அதிகமா சுரக்கிறதுனால அவங்களுக்கு உடலியல் ரீதியா அந்த ஆர்வம் இயல்பாகவே அதிகமா இருக்கலாம். இது ஒரு உயிரியல் உண்மைதான். ஆனா விஷயம் அத்தோட முடியல. காலம் மாற மாற பெண்களோட சிந்தனையும் தேவைகளும் நிறையவே மாறி இருக்கு. முந்தைய காலத்துல பெண்கள் இந்த விஷயத்தை பத்தி பேசவே தயங்குவாங்க. அது ஒரு கடமையா மட்டும்தான் பார்க்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு பெண்கள் தங்களோட உணர்வுகளுக்கும் தேவைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. அப்போ பெண்கள் ஆர்வம் காட்டுறது இல்லையா? இல்ல, காட்டுறாங்க. ஆனா அவங்களுக்கான சூழல் சரியா அமையணும். அதுதான் இங்க இருக்கிற முக்கியமான ட்விஸ்ட். ஒரு பெண் தாம்பத்தியத்துல முழு மனசோட ஈடுபடணும்னா அவங்க வெறும் உடல் ரீதியா மட்டும் தயாரா இருந்தா பத்தாது. மன ரீதியாகவும் அவங்க ரொம்பவே தயாரா இருக்கணும். அந்த நாளோட வேலைப்பளு, மன அழுத்தம், கணவரோட அவங்களுக்கான புரிதல், அந்த உறவில் அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதை, அன்பு, பாதுகாப்பு உணர்வு, இது எல்லாமே அவங்களோட ஆர்வத்தை தீர்மானிக்குது. ஒரு கணவர் தன்னோட மனைவியோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து, அவங்க சொல்றத காது கொடுத்து கேட்டு, வீட்டு வேலைகள்ல பங்கெடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல எமோஷனல் சப்போர்ட்டா இருந்தா அந்த மனைவிக்கு இயல்பாகவே தாம்பத்தியத்துல ஆர்வம் அதிகரிக்கும். இது பல ஆய்வுகளிலும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் ஒரு உறவுல கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள், மனக்கசப்புகள் இருந்தா அதோட முதல் பாதிப்பு இந்த தாம்பத்திய வாழ்க்கையில தான் தெரியும். குறிப்பா பெண்கள் மனசு சரியில்லாதப்போ அவங்களால இதுல முழுமையா ஈடுபட முடியாது. அப்போ இதுக்கான முடிவு என்ன? ஆரம்பத்துல உடல் ரீதியான காரணங்களால ஆண்களுக்கு ஆர்வம் அதிகமா தெரியலாம். ஆனா ஒரு ஆழமான ஆரோக்கியமான உறவுல சரியான புரிதலும் அன்பும் அக்கறையும் இருக்கும்போது பெண்களும் ஆண்களுக்கு நிகராகவோ சில சமயங்களில் அதிகமாகவோ கூட ஆர்வம் காட்டுவாங்க. ஆக இதுல யாரு அதிகம் யாரு குறைவுங்கிற போட்டி தேவையே இல்லை. ரெண்டு பேரும் ஒருத்தரோட உணர்வுகளை ஒருத்தர் புரிஞ்சுகிட்டு மனம் விட்டு பேசி அன்பை பரிமாறிக்கும் போது அந்த தாம்பத்திய வாழ்க்கை நிச்சயம் ஒரு கொண்டாட்டமாகத்தான் இருக்கும்.